எல்லாம் ரெடி தானே? ஆட்டம் ஆட்டம்.
ஒரு டிப்ஸுக்காக என்னென்னலாம் பண்ணி கலக்கிறான் பாரு தலைவன். ஏன் அவன் மட்டும் தான் பண்ணுவானா? நாங்களா பண்ண மாட்டோமா? இப்போ பாடுறா.
என்னடா இழிச்சவாய பாருங்க, கிச்சா என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா.
டேய், இவனை ஏன்டா இந்த கேமில் குத்து விட்டீங்க? என்னப்பா சொல்கிறேன், இவன் ரொம்ப கோவக்காரன்டா. இருக்கிற விலைவாசிக்கு எவன்டா பஸ்ஸில் போகிறது? இந்த மாதிரி தொத்திட்டு போனால் சம்முன்னு இருக்கான்னு பார்த்தாரு கடைசியில்.
நக்கல்யா அவனுக்கு.
ஏன்டா நான் வர வரல வெயிட் பண்ண சொன்னா ஆர்டர் பண்ணியா தின்ற எறா உன்ன. பின்ன அஞ்சு நிமிஷத்தில் வரேன்னா அஞ்சு மணி நேரம் கழிச்சு வருவ, பசிக்காதா எனக்கு? டேய் மாப்பிள்ளை, எலக்ட்ரிஷியன் வேலை பண்ணுவியா? எல்லா வேலையும் பண்ணுவேன்டா நானு. அது சரி, சமையல் குறிப்பை பார்க்கலான்னு வந்தாங்க, சாச்சு போட்டாங்கடா. டேய் மாப்பிள்ளை பார்த்து அடி, விழுந்தது இடி.
ஐயோ போச்சே.
சாப்பாடு கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல?
அப்படிலாம் ஒன்றும் எனக்கு தெரியலையே.
அப்படியா?
ஐயோ என்னடா இது, இந்த காரங்கா இருக்குதுப்பா. நம்ம வேற காரம் இல்லைன்னு வேற சொல்லிட்டோம். தண்ணி கேட்டால் அசிங்கமாக இருக்குமே. மாப்பிள்ள மாப்பிள்ள,
வெளியே போனால் தானே திட்டுவீங்க, வீட்டு வழியாக விளாண்டா இப்போ எப்படி திட்டுவீங்கன்னு பார்க்குறேன். நாங்கள் ரெண்டு பேரும் இணை பிரியாத தோழிகள், எப்போவுமே ஒன்றா இருப்போம். அப்படி இதெல்லாம்.
என்னடா அது ஒரு கிளைண்ட்டு கூட வரல.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நீங்கள் எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் கொடுத்து அசத்திட வேண்டியதுதான். ஏன்னா சர்ப்ரைஸ் அவங்களுக்கு கொடுக்க சொன்னா நீ அவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டியடா. ஆமாம், பிளான்ல இந்த மாதிரி ஃப்ளோரே கிடையாது. இவன் என்னத்துக்கு படிக்கட்டு கட்டியிருக்கான்? சரி போய் பார்ப்போம். ஆ ஆ. வாங்க சார், என்ன பிரச்சனை? போன வாரம் வாங்கிட்டு போன மஸ்கிட்டோ பேட்டுங்க ஒர்க்கே ஆகலை. எனக்கு இப்போ ஒர்க் ஆகுது, வீட்டில் ஒர்க் ஆகலை. கட்டி வீடு கட்டி போடி. என்னது கட்டிப்புடியா? ஏண்டா வேலையில் தூங்குறது இல்லாமல் கட்டிப்புடியா? இப்போ பாடுறா.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
வீட்டில் தான் நிம்மதி இல்லைன்னு சீக்கிரம் வேலைக்கு வந்தா இவனுக்கு என்ன பாடுபடுத்துறானுங்க பாரு. மாப்பிள்ள, நாம் எப்படி வேலை செய்கிறன்றது முக்கியம் இல்லை, என்ன மாதிரி வேலை செய்கிறன்றது தான் முக்கியம். பார்த்துக்கோ, இந்த மாதிரிலாம் ஓடி ஏறவங்களாம் உடச்சி விடுவானுங்கடா. இந்த மாதிரி டெக்னிக்கலாக ஏறணும்னு வச்சுக்கோ, எந்த ஃபால்ட்டும் ஆகாது. எப்படி நாங்கள் மாப்பிள்ள வாடா நைட் அவுட்டு போகலாம் அப்படின்னு போனவன் என்னடா தலை தெறிக்க ஓடுறான்னு பார்க்குறீங்களா? ஏன்னா பார்த்தது அந்த மாதிரிங்க. அப்படி யாரும் பார்த்தானுங்க கேட்குறீங்களா? நீங்களே பாருங்கள்.
சிங்கம் சிங்கம்
என்ன மாப்பிள்ள பொங்கல் அதுமா தலையில் கை வச்சுட்டு இருக்க? ஏண்டா கண்ட கருமத்தை வாங்கி அங்கங்கே ஊதி தலைவலியை வர வச்சுட்டான்டா. இவன் சொன்னாலும் நிறுத்த மாட்டேங்கிறான். இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள மாப்பிள்ள எப்படா ஸ்பைடர்மேன் வில்லனை எப்படி ரீக்ரியேட் பண்ணியிருக்கீங்க லோ பட்ஜெட்டில்? லோ பட்ஜெட்லாம் கிடையாது, நோ பட்ஜெட்டு. அது எப்பட்றா? யாரா அவன் மீனுக்கு ஃபுட்டை போட சொன்னா ஊட்டி விட்டுட்டு இருக்கான். அப்படிதானே அப்படிதான், பத்திரமா போய், ரொம்ப காஸ்ட்லியான பொருள்.
உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கா? அப்போ கவலை விடுங்க, என்ன மாதிரி இப்படி டான்ஸ் ஆடுங்க.
மறக்க மாட்டேன்டா, என் பர்த்டேக்கு என் மூஞ்சில கேக்கை வச்சு கோலம் போட்டல, உன் மூஞ்சில கோலாட்டமாவது போடாம விட மாட்டேன்டா. டேய் மச்சான் சொன்னா கேளே, வேணாம். என்னடா வேணாம்? இந்த சைக்கிளை நமக்கு வேணாம்டா. டேய் மாப்பிள்ள ஒழுங்கா ரூலை மதிரா, இல்லை போலீஸ் பிடிப்பானுங்க. சலாம் அலைக்கும். மாலிக்கும் சலாம். டேய் தம்பி, நீ என்ன ராசி? கன்னி ராசி. அப்போ கவட்டையை பத்திரமா வச்சுக்கடா, கண்டவனா வந்து இடிப்பான். ஐயோ. ஹலோ மிஸ், என்ன மிஸ் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்?
இந்த பெட்டியை மேலே எடுத்துட்டு போகணும்.
உதவி பண்ணுறதுல என்ன மிஞ்சிக்க ஆளே இல்லைங்க.
நீ அடுத்த தடவை வாடா, உன்னை வச்சுக்கிறேன்.
நல்லா தாங்க போயிட்டு இருந்தது டான்ஸு, கடைசியாக அந்த ஸ்டெப்பு வர வரைக்கும்.
என்ன மாப்பிள்ள இதெல்லாம் ஒரு கேமா? நம்ம ஸ்கூல் படிக்கும் போது விளாடமே அந்த மாதிரி கூட இல்லைடா, இது சில்லறத்தனமாக இருக்குடா. இப்போ பாரு.
ரெக்க மட்டும் இருந்தா என் ஆளு ஏஞ்சல்றா பாரு எப்படி பறக்கிறான்.
அடியே அவன் பறக்கலடி, அடித்த பிரேக்குக்கு அலேக்கா மேலே போகிறான்.
வேலையை விட்டு தூக்குற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன்?
எதே என்ன தப்பு பண்ணியா? ஒரே அமுக்குல ஓனர் நேரம் அவன் முடிச்சிருப்போமா? ஏண்டா இதெல்லாம் ஒரு கேமே, இதை வேற நான் அடிக்கணுமா?
டேய் என்னடா பணியார மாதிரி விக்கி இருக்கு?
டே மாப்பிள்ள கரண்ட் வர எப்படியோ ஒரு வாரம் ஆகுன்றானுங்க, அது வரலாம். இந்த கர்மத்தை எதுக்கு இங்கே வச்சுக்கிட்டு? அதனால்
அடடடா, இதை வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. ஏய், கடைசி ரெண்டு பீஸ் தான் இருக்குன்னா அதெல்லாம் பத்திரமா சாப்பிடுடி.
ஏன்டா டேய் வேலையே தெரியாதவனை கூட்டு வந்து ஏன்டா உசுரை வாங்குறீங்க? ஏய் ஒரு தடவை நான் பண்ணுறேன், அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் நீயே பண்ணுற எல்லாருக்கும், ஓகேவா? அவ்வளோதானே, நெக்ஸ்ட் டைம் பாருங்க நான் எப்படி பண்ணுறேன்னு. ஏன்டா நெக்ஸ்ட் டைம் ஓடு இந்த டைமே? அடடா என்னமா ஆக்டிங் பண்ணுறாங்களா, ச்சே வேற லெவல்ரா.
ஏன் இந்த மாதிரி நாங்க பண்ண மாட்டோமா? இப்ப பாடுறா.
ஏக்கோ அவங்கள மாதிரி ஜோரா பண்ணுவோன்னு பார்த்தா என்னக்கா சொல்லு ஊற்றிட்டு இருக்க? டேய் மாப்பிள்ள என்னடா பண்ணி வச்சிருக்க? வீட்டில் சார்ஜ் போட்டால் என் அப்பா திட்டுறான்டா, எப்போ பார்த்தாலும் கண்ட இடத்துக்கு சுற்றிட்டு வந்து வீட்டில் சார்ஜ் போடுறா போடான்னு. அதனால தான் இந்த ஐடியா. ஆமாம் இதை எங்கேருந்து கற்றுக்கிட்டேன்?
அண்ணே இவன் வேண்டாமனே, இவன் நம்ம டீமுக்கு வேண்டவே வேண்டாம். ஏன்டா அப்படி சொல்கிறேன்னு கேட்குறியா? பாரு, விக்கெட் எடுத்ததுக்கு என்ன பண்ணியிருக்கான் பாரு. வாய்ப்புன்றத என்றைக்குமே நீ தேடாத, நீயா உருவாக்கு. ஆமாம், சம்மந்தம் இல்லாமல் ஏன்டா இதை பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்குறியா? தலைவன் என்ன அழகாக உருவாக்கியிருக்கான் பாரு அவனுக்கான வாய்ப்பை.
சரிடி பாய், அடுத்த வாரம் நம்ம மீட் பண்ணலாம். ஒரு வண்டியை எங்கேயாவது உனக்கு பேலன்ஸ் பண்ண தெரியுதா?
எதே வண்டியை பேலன்ஸ் பண்ண தெரியுதவா? வா உக்கார், வா உக்கார். இல்லை உட்காருங்க மேடம், நீங்கள் உட்காருங்க. இப்போது நீங்கள் ஸ்டாண்ட் எடுங்க, நான் எப்படி ஏறி உக்காடுறேன், நீங்கள் ஏறின மாதிரி நீங்கள் எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க நான் பார்க்குறேன். ஆ தெரியுதா தெரியுதா கஷ்டம் தெரியுதா? அப்போ எப்படி ஏறி உக்காருனா எப்படி அழகாக பொறுமையாக ஏறி உக்காந்தா தான் கரெக்டாக இருக்கும். புரியுதா?
நான் ஒன் டூ த்ரீ சொன்னோடனே அடிச்சு தூக்குங்கடா
அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் அக்காவே அடித்து தூக்கிட்டீங்கடா. அடடா, யாரும்மா இந்த கொரியன் பாய்ஸை லவ் பண்ணுற பொண்ணுங்க? ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கம்மா, அதுக்கப்புறம் புரியும் உங்களுக்கு. என்னடா வீடியோவில் கிறுக்கு கிறுக்குன்னு முழிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்டால், இந்த நாய்ங்க கேட்கலாம் வெட்ட மாட்டானுங்க, என்ன திடீர்னு கேட்க வெட்டுறானுங்க, திடீர்னு என்னடா கையை பிடிக்கிறானுங்கன்னு பார்த்தா என்ன பண்ணியிருக்கானுங்க பாரு.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
என்னதான் ஒழுங்காக எல்லாருக்கும் புரியுற மாதிரி பாடம் எடுத்தாலும் இந்த பேக் பெஞ்சர் இருக்கானுங்க பாருங்க, அவனுங்க மட்டும் ஒரு தனி ரூட்டை பிடிச்சி போவானுங்க. அதில் தலைவனுங்க தனி ரகம். ஏண்டா மாஸ்டர் படம் விஜய் லெவலுக்கு மாசம் பாடம் எடுத்துகிட்டு இருந்தா நீங்கள் எங்கள் மசாலா பொரியா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க பாவீங்களா? அவன் பைத்தியக்காரத்தனமாக பண்ணிகிட்டு இருக்கான். ஐ எப்படா தண்ணியில் நிற்கிறேன், அசால்ட்டாக வேற உட்கார்றேன். சாமி எப்படி சாமி இதெல்லாம் பண்ணுறீங்க? கொடு உன்னோட பிளாங்கெட்டை கொடு, நான் மந்திரிச்சு கொடுக்குறேன், அதை வச்சு உனக்கு எல்லாமே பண்ணலாம்.
ஃபுல் மந்திரத்தை ஏற்றிருக்கேன்ப்பா. இப்போ நீ இதை போட்டு தாராளமாக உட்காரலாம், உனக்கு ஒன்றும் ஆகாது. அவ்வளோதானே சாமி, இப்போ பாரு. டேய் மாப்பிள்ள, எப்படா என்ன நடந்தாலும் நீ மட்டும் கோவமே பட மாட்டேங்கிற? அதெல்லாம் அப்படிதான் மாப்பிள்ள, வாழ்க்கையில் எல்லாமே பார்த்துட்டேன், நான் கோவப்படுற ஆளே கிடையாது. அப்படியா, இப்போ பாரு அப்படின்னு என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. ஒரு கேமை எவ்வளோ பொறுமையாக விளாண்டு பொறுமையாக இருக்கிறவனை எவ்வளோ வெறுப்பேற்றிருக்கான் பாருங்க.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் Kanni Vedi வைக்கிறாங்களே.